ஒரு கிராமத்தில் ஒரு வயதான தச்சன் வாழ்ந்து கொண்டிருந்தான். வாழ்நாள் முழுவதும் அவன் பிறருக்காகவே அழகான மர வீடுகளை கட்டினான். வயது முதிர்ந்து வேலை செய்யும் சக்தி குறைந்ததும். அவன் ஓய்வு பெற முடிவு செய்தான். அப்பொழுது அவருடைய முதலாளியிடம் சென்று இனி நான் வேலை செய்ய முடியாது ஐயா. என் குடும்பத்தோட நேரம் செலவிடணும் என்றான். அவர் உடனே சிரித்தார். சரி, ஓய்வு பெறலாம். ஆனா ஒரே ஒரு கடைசி வீடு கட்டி தா. அது உன் இறுதி வேலை. தச்சன் எண்ணத்துக்கு ஒத்துக்கொண்டான். ஆனால் மனசில் உண்மையான ஆர்வமில்லை. இந்த வீடு அவன் வாழ்க்கையிலேயே மோசமான வேலை ஆனது. மரங்கள் சரியாக தேர்ந்தெடுக்கவில்லை. ஊசிகள் சிதறின. கதவுகள் சரியாகப் பொருந்தவில்லை. முதலாளி வந்தார். வீட்டை சுற்றிப் பார்த்தார். எதுவும் சொல்லாமல் ஒரு திரக்கையை அவனிடம் கொடுத்தார். இது உனக்கான வீடு. உன் சேவைக்காக நான் கொடுக்கும் பரிசு. தச்சன் மெய்சிலிர்த்தான். என் சொந்த வீடு என்பதை நான் முன்பே தெரிந்திருந்தால். நான் என் முழு மனதையும் கொடுத்து கட்டியிருப்பேன். இதேபோல் நாமும் நம் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நமக்கானது என்று வாழ வேண்டும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.